ஜூலை மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 89:1. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியை கொண்டு எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீர் காண செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது புதிய படைப்பினை நாங்கள் ஆண்டவரே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஏறெடுத்து பார்ப்பதற்கு நீர் எங்களை உருவாக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருப்பதற்கு நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தயாரிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கின்ற இந்த நாளிலே இயேசுவே, நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ, ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு வளமான வாழ்க்கை கொடுத்தருளும் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே உமது திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவதற்கு நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் செல்லும் பாதைகளில் உம்முடைய வானதூதர்களை கொண்டு எங்களை பராமரித்தருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் பயணத்தின் போதும் நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, சிறு பிள்ளைகளும் இடம் ஒப்படைக்கின்றோம். அவர்களை நீரே ஆசிர்வதித்து எப்போதும் என்றும் உம்மை போல் அவர்கள் இருப்பதற்கு நீரே இந்த சிறு வயதில் முதலே அவர்கள் ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு வளமான ஒரு எதிர்காலத்தை நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும். ஆண்டவரே, அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை நீரே ஆண்டவரை திட்டமிட்டு நடத்தி கொடுத்தருளும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாக வாழும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து அந்த வீட்டிற்கு உண்மையான மகிழ்ச்சியும் அமைதியும் பிறக்கும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த முதிர்ந்த வயதிலும் கடவுளை உம்மை தேடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அவர்களுக்கு இருக்கின்ற வெறுப்புகள் ஆண்டவரே மன்னிக்க முடியாத தன்மை எல்லாவற்றையும் மாற்றி போட்டு எப்போதும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு மன்னித்து கடவுளைப் போல வாழ்வதற்கு அவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அருளையும் கொடுத்தருளும்.
அன்பு தந்தையே, சிறையில் இருக்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே விடுதலை கொடுத்தருளும். அவர்களுடைய குடும்பங்களை நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, ஒவ்வொரு நாளும் நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை வழிநடத்தியருளும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் உம்மை குறித்து உம்மை போன்று உம்மை சிந்திக்கின்ற மக்களாக எங்களை மாற்றியருளும் அப்பா. எங்கள் இருதயங்களில் இருக்கின்ற தேவையற்ற கவலைகள், மனக்கசப்புகள், வேதனைகள், பொறாமை, போட்டி எல்லாவற்றையும் நீக்கி போட்டு எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் உம்முடைய பண்புகளை நாங்கள் பெற்று வாழும்படியாக செய்வீராக. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் பகிர்ந்து வாழ்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. அப்படியாக இந்த நாள் முழுவதும் உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவி என்றும் எப்போதும் நாங்கள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எங்களுக்கு நீரே வழிகள் கொடுத்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் உணரும்படியாக செய்து உம்முடைய பாடுகளில் நாங்கள் பங்கேற்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கு உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுடைய வல்லமையின் தேவன், எங்களை பராமரிக்கின்ற தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து எப்போதும் கடவுளோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு, உமது திட்டத்தை நாங்கள் அறிந்து செயல்படுவதற்கு, உமது பரிசுத்த ஆவியை கொண்டு நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு உதவி சேரலும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.